ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சண்டே எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா வாத்துக்கறி கிரேவி, வாத்துக்கறி பிரியாணி. கிரேவிக்கு என்னென்ன எடுத்துருக்க பார்க்கலாமா? இருங்க. கட் பண்ண வெங்காயம், மிளகாத்தூள், கரம் மசாலா, பச்சை மிளகா, அப்புறம் பட்டை லவங்கம் சோம்பு, பச்சையாக அரைச்ச தக்காளி, அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது. செஞ்சு சாப்பிடுவோமா? நான் இதுக்கு முன்னாடி வந்து வாத்துக்கறி வந்து செஞ்சதில்லை. அம்மா வீட்டில் செஞ்சுருக்காங்க, சரிங்களா? அம்மா வீட்டில் செஞ்சுருக்காங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம். நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சால் கூட என் கை பட்டோன்னே குழம்பும் சரி பிரியாணியும் சரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் பாருங்கள். வெங்காயம் நல்லா வதக்கட்டும். இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிட்டு 2 ஸ்பூன் போட்டு வதக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கடையில் வாங்க மாட்டேன். அந்த பாக்கெட் வந்து லைட்டாக இனிப்பாக இருக்க மாதிரி இருக்கும், டேஸ்ட் இருக்காது, சரிங்களா? நான் அரைச்சி தான் எப்பவுமே யூஸ் பண்ணுவேன். ஒரு ஒரு வாட்டி உரல் இடிச்சுப்பேன். உரல் இடித்தா நிஜமாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் நம்ப மாட்டாங்க, உரல் இடித்தா எப்படி டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாம் ஒன்று தானே அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள், இடித்து நிச்சயமாலுமே குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நான் மீன் குழம்புக்கெல்லாம் இடித்து தான் யூஸ் பண்ணுவேன். ஒரு 2 நிமிஷம் ஆகுமா, நல்லா நைஸாக இடித்து குழம்புல போட்டால் குழம்பு நிஜமாலுமே ருசியாக இருக்கும். இப்போ வந்து நான் மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். ஏன்னா பிரியாணி செய்யணும், கிரேவி செய்யணும், நிறைய இடிக்க வேண்டி வரும். அதனால் மிக்சியில் அரைச்சிட்டேன். அரைச்ச தக்காளி, வாத்துக்கறி 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இதோதான் லெக்கு. மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுக்கணும். அப்போ தான் பச்சை வாசனை வராது. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு கொஞ்சம் எலும்பாக இருக்கிற பீஸெல்லாம் கிரேவி. ஒரு வீடியோ எடுக்கணும். இந்த கரம் மசாலா, அந்த பக்கம் கிரேவி கொதிக்கட்டும், இந்த பக்கம் பிரியாணி செய்வோம். அங்கே பாருங்க, வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு
இது என்னது இது போட்ட?
இது நல்லா போட்டு பார்த்துக்க. ஒரு பக்கம் கிரேவி, இன்னொரு பக்கம் பிரியாணி.
கிட்ட சொல்லாத.
வேக வச்ச சூப்பு பிரியாணி ஊற்றியாச்சு. இதில் கொஞ்சம் சூப்பு ஊற்றினேன், அப்புறம் பிரியாணியில் கொஞ்சம் சூப்பு, மிச்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்.
பெப்பர் லைட்டாக போடுங்க. அப்போ போட்டுக்கலாம் மொத்தமாக.
எப்படி எப்படி
இந்த பக்கம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் பிரியாணி ரெடி ஆகிட்டே இருக்குது. லெக்கு பாருங்களா அப்படி இருக்குது.
போதும்.
கிரேவி ரெடி, அப்புறம் பிரியாணி. பிரியாணி இறக்க போகிறோம், இறக்க போகிறோம். வாசனையே கமகமான்னு இருக்கே. வாங்க சாப்பிட்லாம், வாங்க சாப்பிட்லாம். பச்சைமா எப்படி இருக்கு?
செம்ம டேஸ்ட் இருக்குமா.
எப்படி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக நல்லா இருக்குது பிரியாணி.
ம்.